Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது உடலில் சில வைட்டமின் குறைபாடுகள் ஏற்படும் பொழுது அது சில உறுப்புகளை பாதிப்பு ஏற்படும், அதை சரி செய்வதற்குரிய பயிற்சிகள் என்ன அப்படின்னு தான் பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்ம உடம்புல அயன் கண்டென்ட்டு அது சரியாக இருக்கணும். அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டால் இரத்த சோகை ஏற்படும், வீக்னஸ், உடல் முழுக்க ஒரு டயர்ட்னஸ் ஏற்படும். ஸோ அந்த அயன் கண்டென்ட் கரெக்டாக இருப்பதற்குரிய முத்திரைகள் என்ன, யோக பயிற்சிகள் என்ன, இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம உடம்புல இரத்த சோகை வராமல் இருக்கலாம். அதேபோல் அடிக்கடி உடல் அசதி, இந்த வீக்னஸ் ஏற்படுறது, ஒரு ஃபீவர் வந்ததுக்கப்புறம் ஒரு வாரம் வீக்னஸ் இருக்கும், அந்த மாதிரி உடல் அசதி தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். எந்த வகையான உணவு எடுத்தாலும் அவர்களுக்கு அந்த அசதி போகாது. அப்போ நீங்கள் அயன் கண்டென்ட் கரெக்டாக இருக்கக்கூடிய பயிற்சிகளை சரியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 48 நாட்கள் இடைவிடாமல் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை நிச்சயமாக உடலில் அயன் கண்டென்ட் சரியாக இருக்கும். அதோடு சேர்த்து பேரிச்சம்பழம், முருங்கைக்கீரை அதை உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆப்பிள் பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். அத்திப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இதெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் ஒவ்வொரு பழமாக மாறி மாறி எடுத்துகிட்டே வாங்க. ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டு கீரை வகைகள் அதிகமாக எடுத்துக்கொண்டு நம்ம உணவு அரிசி சாப்பிட்ற உணவை கொஞ்சம் சாதத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். நல்ல நிதிரை இருக்கணும். அடிக்கடி சொல்வது தான். எதற்கு சொல்லணும்னா இரவு 9:30 மணியிலிருந்து காலை ஒரு 4 மணி வரைக்கும் இல்லை 3 மணி வரைக்கும் அந்த நேர காலகட்டங்களெல்லாம் நம்ம எல்லா ராஜ உறுப்புகளும் நன்றாக மறுநாள் இயங்குவதற்கு தேவையான எல்லா பிராணசக்தியும் பெறும், ஓய்வு பெற்று மறுநாள் சிறப்பாக இயங்கும். ஸோ அந்த இதை நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நம்ம உடம்புல அயன் கண்டென்ட் கரெக்டாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சின்முத்திரை. இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ சின்முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது அடிவேர் வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போயிடணும். எதற்கு அதை அடிக்கடி சொல்கிறோம்னா, இந்த மூச்சு பயிற்சி முறை சரியாக வந்துருச்சுனாலே உடம்புல எல்லா உறுப்புகளும் எல்லா வைட்டமினும் கரெக்டாக இருக்கும். நாம் பொதுவாகவே மாறி மூச்சை விடுகின்றோம். மூச்சு உள்ளே இழுக்கும்போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கட்டை விரல் உள்ள வச்சுக்கோங்க. 4 விரலும் மடிச்சுக்கோங்க. கைகள் அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும்போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்தும் போதும் அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அடிவேர் வெளியே அடிவேர் உள்ள, அதில் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இது உடல் சோர்வு நீக்கிவிடும், சுறுசுறுப்பாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம், இரத்த சோகை நீக்கக்கூடியது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. சுகாசனத்தில் பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டு 2 கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 கை 2 கை சேர்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பொறுமையாக கீழே கொண்டு வந்துருங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. 2 கைகளையும் மெதுவாக தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க.
ரெண்டு கை சேர்த்து கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக கை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. மெதுவாக ரெண்டு கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டு ரெண்டு கையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ பத்மாசனத்திலே சின்முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதிமுத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க, 4 வரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை 4 விரலும் அடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பொறுமையாக சுகாசனம் வந்துக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம். இப்போ வஜ்ராசனத்தில் சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அதிகமாக இரத்த சோகை உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டை விரல் உள்ள வச்சுக்கோங்க, 4 விரலும் மடிச்சுக்கோங்க. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. இல்லத்தில் இருக்கின்றவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கும். நம்ம உடம்போட அயன் கண்டென்ட் கரெக்டாக இருக்கும். சிறப்பாக சுறுசுறுப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.